இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஹைதராபாதி ஸ்டைல் paneer gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த paneer gravy எல்லா வகையான ரொட்டி வகைகளோட சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி புலாவ் வகைகளோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த paneer கிரேவிக்கு சாமான்கள் எல்லாம் அரைச்சிக்கலாங்க. முதல்ல 2 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதோடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துக்கணும். ரொம்பவும் ஜாஸ்தியாக போட்டிராதுங்க. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நறுக்கினதோட அளவு கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட தக்காளி விழுது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து அடுத்த சாமான்கள் அரைக்கணும். அதுக்காக மிக்சி ஜாரை லைட்டாக கழுவி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பை சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து பாதாம் பருப்பும் நீங்கள் ஊற வச்சுட்டு தோலை உரித்து சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நைஸாக இருக்கணும் இந்த பால் வந்து. அடுத்ததாக இந்த paneer gravy செய்கிறதுக்கு 150 கிராம் அளவுலேருந்து 200 கிராம் அளவுக்கு paneer தேவைப்படும். இப்போ நான் வாங்கின பன்னீரோ இல்லை வீட்டில் செஞ்ச பன்னீரோ நல்லா சாஃப்டாக இருக்கும். சில paneer கடையில் வாங்கினது பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அது சாஃப்ட் ஆகிறதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியில் 2-3 நிமிஷம் மட்டும் போட்டுட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுட்டு இப்போ செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த paneer gravy செய்கிறதுக்கு நான் அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதாவது ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா போட்டிங்கன்னா கருகி போயிடும். அதனால தான் முன்னாடியே சேர்க்க சொன்னேன். உடனே இப்போ நறுக்கி வச்சுருந்த அந்த பன்னீரையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பன்னீரை இந்த எண்ணெயிலே லைட்டாக வந்து வதக்கி விடுங்க. கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் எல்லா சைடும் நல்லா பரட்டி விட்டிங்கன்னா paneer நல்லா சாஃப்டாக மசாலாவோட சூப்பராக இருக்குங்க. இந்த சமயம் இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் paneer நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு பன்னீரை மட்டும் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப நேரம் எண்ணெயில் போட்டு வறுத்திங்கனாலும் ஹார்டாக போயிடும். கரெக்டாக 3 நிமிஷம்தான் இந்த எண்ணெயில் நீங்கள் வறுத்து எடுக்கணும். இப்போ இதே எண்ணெயிலே நம்ம வதக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்கறது நல்லா பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், சின்னதாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாப்பரில் போட்டு நீங்கள் வந்து சாப் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு மிதமான தீயிலே இந்த வெங்காயம் நல்லா லைட்டாக செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் பொறுமையாக அந்த வெங்காயத்தை வதக்கினங்க. நல்லா வதங்கி இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி கொத்தமல்லி விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த விழுது சேர்த்து கலந்த உடனே நம்ம மசாலாவை சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் போடுற முதல்ல சேர்க்க போகிற மசாலான்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம், அதனால் கம்மியாக சேர்த்தா போதும். எடுத்த டீஸ்பூன்லேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடிச்ச சீரக பொடி, அதாவது சீரகத்தை வெறுஞ்சட்டியில் வாசனை வர அளவுக்கு வறுத்துருங்க. அப்புறமா பொடிச்சு சேர்த்திங்கன்னா மணமாக இருக்கும் இந்த கிரேவிக்கு. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா கடையில் வாங்கினது 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கறி மசாலாவோ இல்லை கரம் மசாலாவோ எது இருக்குதோ நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் இந்த மசாலா நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் கொதிக்கிற தண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து 3 கப்பு, அதாவது 600 ml அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் செய்ய போகிற கிரேவி ஒரு 3லேருந்து 4 பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கிறப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு 1/4 டீஸ்பூன் paneer வதக்கிறப்ப போட்டோம், அதனால் கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து கலந்த உடனேயே அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு விழுது தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். பால் மாதிரி இருக்கணுங்க. அதோட அளவு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு மிதமான தீயில அடுத்து ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கிரேவி நல்லா திக்காகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். கிரேவி நல்லா சுண்டி வந்திருக்குது. லைட்டாக எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது. அதிகமாக எண்ணெய் ஊற்றலானால உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சது உங்களுக்கு தெரியலை. இதை கலந்து விட்ட உடனேயே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த பன்னீரை சேர்த்துக்கலாம். நம்ம paneer சேர்த்து கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். அதிக நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா paneer வந்து ரொம்பவே ஹார்டாக போயிடும்.
இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறப்பயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் போடுறப்ப பன்னீர் கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளும் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் நறுக்கிட்டும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் paneer gravy ரெடி ஆகிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பன்னீர் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.